Da Vinci Code by Dan Brown. அத்தியாயம் டென் பாயிண்ட் டூ. என் பெயர் மேனுவல் அரிங்கோரோசா. மாட்ரிட்டிலிருந்து மத சம்பந்தமான காரியமாக வந்திருக்கிறேன். ஒபாரா டி டியாஸிற்காக ஒரு தேவாலயத்தைக் கட்டும் பொருட்டு இங்கே அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறேன். நான் எங்கிருக்கிறேன்? அவன் குரல் வெற்றாக ஒலித்தது. ஓவியாடா, ஸ்பெயினிலிருந்து வடக்குப் புறத்தில். நான் இங்கே எப்படி வந்தேன்? யாரோ ஒருவர் உன்னை என் இருப்பிட வாயிலில் விட்டுச் சென்றிருக்கிறார். நீ அச்சமயம் உடல் நோயுற்றிருந்தாய். நான் உனக்கு உணவிட்டேன். இங்கே நீ நெடு நாட்களாக இருக்கிறாய். பூதம் தன்னை காப்பாற்றியவரை ஆராய்ந்தது. அவனிடம் இரக்கம் காட்டியவரைக் கண்டு பல வருடங்கள் ஆகிவிட்டது. நன்றி ஃபாதர். பாதிரியார் வீங்கிப் போன தன் உதடுகளைத் தொட்டுக் காட்டினார். என் நண்பனே, நான் தான் உனக்கு நன்றி சொல்ல வேண்டும். மறுநாள் காலையில் கண்விழித்த போது உலகமானது தெளிவுபட்டது. தன் படுக்கைக்கு மேலிருந்த சிலுவையை அந்த பூதம் வெறித்துப் பார்த்தது. அந்த சிலுவை ஏதும் பேசவில்லை என்றாலும் அதன் இருப்பே ஒருவித தேறுதலை உண்டு பண்ணியது. எழுந்து அமர்ந்த அவன் படுக்கையறை மேசையில் ஒரு செய்தித்தாள் ஒன்றைக் கண்டு ஆச்சரியமடைந்தான். அது ஒரு வாரத்திற்கு முந்தைய பிரெஞ்சு மொழியில் இருந்த செய்தித்தாளாகும். அவன் அதை படித்துப் பார்த்தபொழுது பயத்தில் ஆழ்ந்தான். மலையில் ஏற்பட்ட பூகம்பமானது ஒரு சிறைச்சாலையை உடைத்து ஏராளமான பயங்கர குற்றவாளிகள் தப்பிவிட்டதை கூறியது. அவன் இதயம் துடிதுடிக்கத் தொடங்கியது. பாதிரியார் நான் யார் என்பதை அறிவார். அப்பொழுது அவன் அடைந்த உணர்ச்சி நெடுநாட்களாக அவன் உணராதது ஆகும். வெட்கம், குற்றம், அதோடு சேர்ந்துதான் மீண்டும் பிடிபடுவோம் என்ற பயம் வேறு தலை தூக்கியது. அவன் சட்டென்று படுக்கையிலிருந்து எழுந்தான். நான் எங்கே ஓடுவது? Book of Acts? கதவு அருகில் இருந்து குரலொன்று வந்தது. பூதம் திரும்பி பார்த்து பயத்தில் ஆழ்ந்தது. இளம் பாதிரியார் சிரித்தவாறு உள்ளே நுழைந்தார். அவர் மூக்கினில் அசிங்கமான முறையில் கட்டு ஒன்று போடப்பட்டிருக்க கையில் பழைய பைபிளை வைத்திருந்தார். பிரெஞ்சு மொழியில் உள்ள இதை உனக்காக தேடி பிடித்தேன். குறிப்பிட்ட அத்தியாயம் குறிக்கப்பட்டிருக்கின்றது. என்னவென்று தெரியாமல் அந்த பூதமானது பைபிளை புரட்டி பாதிரியார் குறித்திருந்த அத்தியாயத்தை தேடியது. ஆக்ட்ஸ் பதினாறு. அந்த செய்யுள் சொன்னதாவது: சிலாஸ் என்கிற சிறைவாசி நிர்வாணமாக தாக்கப்பட்டு கிடந்த நிலையில் இறைவனின் புகழை பாடிக்கொண்டிருந்தான். பூதம் இருபத்தாறாவது செய்யுளுக்குள் வந்தபோது அதிர்ச்சியில் பயந்தே போய்விட்டது. திடீரென்று ஒரு பெருத்த பூகம்பம் உண்டாகி சிறைச்சாலையின் அடித்தளமே ஆடி கதவுகள் எல்லாம் கீழே விழுந்தன. அவனுடைய கண்கள் பாதிரியாரை பார்த்தன. பாதிரியார் மெதுவாக சிரித்தார். நண்பனே, உமக்கு ஏதும் பெயர் இல்லாத பட்சத்தில் இன்றிலிருந்து நான் உன்னை சிலாஸ் என்று அழைக்கப் போகிறேன். ஒன்றும் புரியாத பூதம் தலையை ஆட்டியது. சிலாஸ். அவனுக்கு உடலொன்று தரப்பட்டுவிட்டது. என் பெயர் சிலாஸ். காலை உணவுக்கான நேரம் வந்துவிட்டது. இந்த தேவாலயத்தை என்னுடன் சேர்ந்து நீ கட்ட விரும்பினால் அதற்கு சக்தி தேவைப்படும், பாதிரியார் சொன்னார். மத்திய தரைக்கடல் பகுதியின் மேலே இருபதாயிரம் அடி உயரத்தில் அவிடாலாயா ஆயிரத்தி அறுநூத்தி பதினெட்டு விமானம் திடீரென்று கட்டுக்கடங்காமல் ஆடி பயணிகளை பீதியில் ஆழ்த்தியது. பிஷப் அரிங்காரோசா இதை கவனிக்கவில்லை. அவர் எண்ணங்கள் யாவும் ஓபாஸ் டேயின் எதிர்காலத்தை கணித்துக் கொண்டிருந்தன. பாரிஸ் நகரத்தில் என்ன மாதிரியான திட்டங்கள் போய்க் கொண்டிருக்கின்றன என்ற ஆவல் மனோதில் ஓங்க சிலாசுக்கு போன் போட்டு பேச விருப்பம் கொண்டார். ஆனால் அது முடியாததாகும். டீச்சர் அதையும் தடுத்து வைத்திருக்கிறார். இது உங்களின் சுய பாதுகாப்பிற்காக, டீச்சர் பிரெஞ்சு உச்சரிப்புடன் ஆங்கில மொழியில் விளக்கினார். இந்த எலக்ட்ரானிக் விஷயம் விஷயங்கள் எல்லாம் எளிதில் ஒட்டு கேட்கப்படும் என்பதை நான் அறிவேன். இதன் மூலம் உங்களுக்கு பேரழிவு உண்டாகும். அவர் சொல்வது சரி என்பதை அரிங்காரோசா அறிவார். இந்த டீச்சர் மிகுந்த எச்சரிக்கை கொண்ட மனிதன். அவர் தன் சுய சொரூபத்தையே அரிங்காரோசாவிடம் காட்டவில்லை. இருப்பினும் அவரே தானொரு நம்பத்தகுந்த ஆள் என்பதை நிரூபணம் செய்திருக்கிறார். எப்படியெனில் யாரும் அறியாத அந்த ரகசிய விவரத்தை அவர் அறிந்திருக்கிறார். உடன்பிறப்பு தோழமைகளின் உயரிய நான்கு உறுப்பினர்களின் பெயர்கள். இந்த நிகழ்வே டீச்சர் அவர்கள் மறைக்கப்பட்ட அந்த ரகசியத்தை எடுத்து தன்னிடம் தருவார் என்ற நம்பிக்கை பிஷப்புக்கு ஏற்படுத்தியது. பிஷப், எல்லா ஏற்பாடுகளையும் நான் செய்துவிட்டேன். என் திட்டம் நிறைவேற வேண்டுமென்றால் சில நாட்களுக்கு சிலாஸ் எனக்கு மட்டுமே பதிலளிக்க நீங்கள் ஏதுவாக இருக்க வேண்டும். குறிப்பாக நீங்கள் இருவரும் பேசவே கூடாது. நான் அவரோடு பாதுகாப்பான வழிகளில் மட்டுமே பேசுவேன். நீங்கள் அவனை மரியாதையுடன் நடத்துவீர்களா? கடவுளிடம் நம்பிக்கை கொண்டவர் அதிக அளவு மரியாதை பெறுவார். நல்லது, நான் புரிந்து கொண்டேன். இந்த காரியம் முடியும் வரை நானும் சிலாசும் பேசமாட்டோம். இதை நான் செய்வது உம்முடைய சிலாசினுடைய அடையாளங்கள் வெளிவராமல் இருப்பதற்கு தவிர என்னுடைய முதலீடும். உங்களுடைய முதலீடா? பிஷப் அவர்களே, இந்த காரியத்தில் உமக்கிருக்கும் ஆர்வமானது உங்களை சிறையில் தள்ளிவிட்டால் பிற்பாடு உங்களால் எனக்கு கட்டணத்தை தர முடியாதே. பிஷப் புன்னகைத்தார். சரியான வாதம்.
நமது விருப்பங்கள் ஒன்று போலவே இருக்கின்றன. கடவுளின் சித்தப்படி வேலை நடக்கட்டும். இரண்டு கோடி யூரோக்கள் என்று நினைத்த பிஷப் விமானத்தின் கண்ணாடி வழியாக வெளியே நோக்கினார். அந்தப் பணம் ஏறத்தாழ அதே அளவு அமெரிக்க டாலருக்கு சமமானதாகும். மகா சக்தி வாய் வாய்ந்ததற்கு கொடுக்கப்படும் சாதாரண பணம். டீச்சரும் சிலாசும் எவ்வகையிலும் தோற்க மாட்டார்கள் என திரும்பவும் அவர் நினைத்துக் கொண்டார். ஏனெனில் பணமும் நம்பிக்கையும் ஒரு சக்தி வாய்ந்த தூண்டுகோலாகும்.